Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி நானூறு. சான்றோர் செய்கை அறிவுடையோர் பெற்ற வறுமை.
சிறியவர் எய்திய செல்வத்தின் நாணப் பெரியவர் நல்குரவு நன்றே தெரியின். மது மயங்கு பூங் கோதை மாணிழாய் மோரின் முது நெய் தீது ஆகலோ இல்.
பொருள். தேன் மிகுந்த அழகிய மாலையையும் மாட்சிமைப்பட்ட கலன்களையுமுடையாய். ஆராய்ந்தால், புதிய மோரினைவிட பழைய நெய் தீது ஆவதில்லை. நன்மையே பயக்கும். அறிவிற் சிறியார் பெற்ற செல்வத்தை விட, அறிவுடையோர் எய்திய வறுமை மாட்சிமைப்பட நல்லதே யாகும்.
பழமொழி: மோரின் முது நெய் தீது ஆகலோ இல்.
கருத்து. அறிவிலார் பெற்ற செல்வத்தை விட, அறிவுடையோர் பெற்ற வறுமையே மிகச் சிறந்தது.